ஃபர்ஸ்ட் வந்துங்க இந்த விஜய் வந்து இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாம நம்முடைய வந்து யாருடைய அழுத்தத்தாலோ அவருக்கு வந்து படம் வந்து செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிறதா இருக்கு. ரெட் ஜெயண்ட்டை போய் படம் பண்ணலாம், இல்லைன்னா சன் பிக்சர்ட்டை பண்ணலாம். ரெண்டையும் தாண்டி பெரிய படம் இன்னைக்கு தயாரிப்பது கஷ்டம். அப்படியே தயாரித்தலாம் இன்னைக்கு வந்து இவர் இதை பேச வேண்டிய பிளானே கிடையாது.
ம்.
கடைசி நேரத்துல வந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி இந்த டாபிக்கை பேசிட்டு முடிச்சிட்டாரு. இது வந்து அழுத்தம் காரணமாக இருக்கலாம், அரசியல் அழுத்தம் திமுக கொடுத்துருப்பாங்க.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழில் பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு Selvakumar அவர்கள்.
வணக்கம் ராஜேஷ்.
இப்போ நீட்டு மிகப்பெரிய பூதாகரமான விஷயமா போயிட்டு இருக்கு. தமிழகத்துல தொடங்கி தமிழகத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருந்த நீட் விவகாரம் இன்னைக்கு வந்து அகில இந்திய அளவுக்கு போயிருக்கு. ராகுல் காந்தி பேசிட்டு இருந்தார், இன்னைக்கு விஜய் பேச ஆரம்பிச்சிட்டார். நீட் நீட்டில் இருக்கிற சாதகமான விஷயங்கள் ஒரு ரெண்டு என்ன சொல்லுங்க, நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் வந்துங்க இந்த விஜய் வந்து இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாம நம்முடைய வந்து யாருடைய அழுத்தத்தாலோ அவருக்கு வந்து படம் வந்து செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகிறதா இருக்கு. அவருடைய கடைசி படம்னு சொல்றாங்க, மிகப்பெரிய பட்ஜெட்ல தயாரான படம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து திரைப்படத்துறை ஒட்டுமொத்தமாக நம்ம தியேட்டர் ஆகட்டும் மற்ற சேட்டலைட் ரைட்ஸ் ஆகட்டும் ஒரே ஒரு குடும்பத்துக்குள்ள தான் இருக்குது. அது வந்து ஸ்டாலின் அவர்களோட குடும்பத்துக்கு கட்டு கட்டுப்பாட்டில் முழுமையாக இருக்குது. நீங்கள் ஒன்றா ரெட் ஜெயண்ட்டை போய் படம் பண்ணலாம், இல்லைன்னா சன் பிக்சர்ட்டை பண்ணலாம். ரெண்டையும் தாண்டி பெரிய படம் இன்னைக்கு தயாரிப்பது கஷ்டம். அப்படியே தயாரித்தலாம் ரிலீஸ் பண்ணி அதில் பணம் பண்ணுறது கஷ்டம். அதனால் படம் ரிலீஸுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நீங்கள் நான் என்ன சரியாக புரிஞ்சிருக்க புரிஞ்சிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு வந்து இவர் இதை பேச வேண்டிய பிளானே கிடையாது.
ம்.
கடைசி நேரத்தில் வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த டாப்பிக்கை பேசிட்டு முடிச்சிட்டார். இது வந்து அழுத்தம் காரணமாக இருக்கலாம், அரசியல் அழுத்தம் திமுக கொடுத்துருப்பாங்க. இதற்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும் பொழுதும் அந்த நடிகர்களுக்கு அழுத்தம் கொடுக்குற திமுகவோட பழக்கம்.
இன்னைக்கு திமுகவினுடைய மாணவர் அணியோட போராட்டம் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு வந்து இன்னைக்கு பேச வேண்டிய கட்டாயம் என்ன? நீட்டை பற்றி இவருடைய புரிதல் என்ன? நம்ம வந்து ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறோம். நீட் வருவதற்கு முன்பு இருந்த அட்மிஷன் ப்ராசஸ் என்ன, சேர்க்கை முறை என்ன? நம்ம வந்து ஆற்காடு வீராசாமி அவர்கள் தெளிவாக ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து அந்தந்த மருத்துவக் கல்லூரிகிட்ட போய் பணம் கேட்போம், அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து யாரோ நல்லா படிக்கிற அரசு கல்லூரியில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிற மாணவனை சேர்த்தி வச்சிருப்பாங்க, அவர்களுக்கு வந்து அதை ரிலீஸ் பண்ணிட்டு தனியாருக்கு போட்டு கோடிக்கணக்கில் நன்கொடை வாங்குவாங்க.
நீட் என்பது இரண்டு வகையில மாற்றம் இருக்கு. ஒன்று வந்து சேர்க்கை முறை. இப்போ வந்து யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் அட்மிஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற காலம் போய், அஃப்கோர்ஸ் பாஸ் பண்ணி அறுபது பர்சன்ட் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற காலம் போய் இன்னைக்கு நீட்ல வந்து ரேங்க் லிஸ்ட் போட்டுறாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட் இருக்கிற மாணவனை தான் நீங்க எடுத்து கொடுக்கணும். அந்த மாணவன் உங்க கல்லூரியில் இடம் வேணும்னு கேட்கும் பொழுது நீங்க மறுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ வந்து நீங்க பணக்காரன் அப்படிங்கிற அதை சூஸ் பண்ணி அட்மிஷன் கொடுக்க முடியாது. கேஎம்சிஹெச் ஒரு தனியார் கல்லூரியா இருந்தால் கூட அவருடைய குடும்பத்துல அவருடைய பேரன் அவர் காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்க கொடுக்க முடியாது. இதற்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு ஒரு கோடி தர்றேன், நான் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரி ஓனர் அப்படின்னு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து இன்னைக்கு வந்து இவர்கள் எதிர்ப்பதற்கான முக்கிய காரணம் தனியார் கல்லூரிகளே அதிகமாக நடத்துறது திமுக காரன் தானே. ஜெகத்ரட்சகன் காலேஜ் வச்சிருக்காரு, ஏவா வேல் இப்ப சமீபத்தில் ஒரு காலேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காரு. வந்து தமிழகத்துல தனியார் மருத்துவக் கல்லூரியோட வருமானம் பாதிக்கப்படுது அந்த மெரிட் பேஸ்டு லிஸ்ட்ல வந்து அட்மிஷன் கொடுக்கறதுனால. அதுலயுமே ரெண்டு சிக்கல் இருக்கு. அரசு கோட்டால வரவங்களுக்கு ஒரு ஃபீஸு, தனியார் செல்ஃப் ஃபைனான்ஸ் கோர்ஸ் வந்து ஒரு ஃபீஸ் இருக்கு, அந்த ஃபீஸே அதிகம். இப்படி பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலுமே இன்னும் டொனேஷனாக மதிப்பெண்கள் அடிப்படையில் இல்லாம டொனேஷன் வாங்கிட்டு சீட் கொடுக்கிற முயற்சி, அந்த சேர்க்கை முறை இன்னைக்கு முழுவதுமாக ஒழிக்கப்பட்டிருக்கு. அதனால பாதிக்கப்படுற மருத்துவக் கல்லூரிகள் வருடா வருடம் ஏதாவது ஒரு வகையில் வந்து திரும்ப பழைய முறைக்கு போகலாம், பாஸ் யார் பாஸ் பண்ணாலும் போதும் அட்மிஷன் கொடுத்துடலாம் அப்படிங்கிற முறைக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு தூண்டி வர்றாங்க. அதுல வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகணும், அதுக்கு வந்து யாருமே வந்து மறுப்பு சொல்லக்கூடாது, எதிர்த்து போராட்டம் பண்ணக்கூடாது. தியேட்டரை வந்து குறைச்சோம்னா அவருக்கு லாஸ் தான். இப்போ வந்து அரசியல் தலைவராகும் பொழுது அந்த த தனிநபர் இன்ட்ரெஸ்ட் எதுக்குமே இருக்கக்கூடாது. பெர்சனலாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கக்கூடாது, தன்னுடைய பணம் விற்பனையாக நோக்கம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நோக்கத்தின் காரணமாக அன்னைக்கு மாத்தி பேசுகிறாரோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது. இப்போ வந்து இப்போ பேச வேண்டிய தேவையில்லை. நீட்டு வந்து எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த வருஷம் நடக்குது. அஃப்கோர்ஸ் ஒரு சில முறைகள் நடந்த குற்றச்சாட்டு வந்த உடனே மத்திய அரசு வந்து அதுக்கு பெரிய மிகப்பெரிய கமிட்டி போட்டிருக்காங்க. முன்னாள் இஸ்ரோ சேர்மன் தலைமையில கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து இன்னைக்கு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஆலோசனை வந்து ஆன்லைனுக்கு போறது. வழக்கமா வருட வருடம் குறை குற்றச்சாட்டு வருது, கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆகுது, வேற நபர்களை வச்சு தேர்வு எழுத வைக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள்லாம் வருது. அது இன்னைக்கு தீர்ப்பதற்கு தொழில்நுட்பத்துல பல்வேறு முறைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து ஃபேஸ் ஐடி வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு. உங்க போட்டோ நீ வந்து சாதாரண ஃபோன்ல உங்க போட்டோ எடுத்தாலே எடுத்து நீங்க ஹால் டிக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப அந்த கேமரா வச்சு உங்களை வேலிடேட் பண்ண முடியும். நீங்க வந்து ஆன்லைன்ல கம்ப்யூட்டர் சிஸ்டம் போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொஸ்டின் பேப்பர் மாற்ற முடியும், கொஸ்டின் பேப்பர் லைவா ஜென்ரேட் பண்ண முடியும். இதுக்கு மேல பல தொழில்நுட்பங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து எங்கேயோ இருக்கிற பல கல்லூரிகள் வந்து இங்கிருந்து ஆன்லைன்ல டெஸ்ட் வச்சு எடுத்துட்டு போறாங்க. உங்களுக்கு கேமரா இருக்கும், நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது, திரும்பி பார்க்க முடியாது. இது தனியார் வந்து தனியார் நிறுவனங்கள் கூட தேர்வு எழுதுறதுக்கு பல முறைகள் இருக்கு.
அதற்கான சாஃப்ட்வேர் வந்துச்சு. ஏஐ வந்து ஏஐ மாதிரி பல அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்திருக்கு. அதையெல்லாம் பயன்படுத்தி இந்த குறைகள் நீக்கணுமே ஒழிய எதுக்கெடுத்தாலும் ரத்து அப்படிங்கிறது வந்து ஒரு தீர்வாக அமையாது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளின் கல்வித்தரம் பாதாளத்தில் இருக்கு. அப்போ வந்து தேர்வுகள் வந்து வலுவாக இருக்கும் பொழுது தேர்வுகளோட தேர்வுகளோட முறைகளை மாற்றம் வரலாம், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம், தேர்வுகளை கொஸ்டின் பேப்பர் சந்தேகம் இருக்கு அதை மாற்றலாம், படிக்கிற முறையில மாற்றம் கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை விட்டு விட்டு தேர்வு முறை ரத்து செய்யணுங்கிறத வந்து முழுக்க முழுக்க ஒரு பிற்போக்குவாதம். அது ஒரு அரசியல்காரங்களுக்கு தமிழகத்தில் கட்சிகள் சொல்றாங்க. அதை வந்து புதுசா கட்சி அமைக்கிற விஜய் சொல்வது வந்து அவருக்கு இந்த சூழ்நிலைக்கு நிர்பந்தத்தை காட்டுது.
நீட் தேர்வுல வந்து மூணு விதமான பிரச்சனை இருக்கிறதா விஜய் அவர்கள் இன்னைக்கு பேசும்போது சொல்றாரு. அந்த மூணு இது நான் சொல்லிடுறேன். முதல் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வரைக்குமே வந்து மாநில பட்டியலில் இருந்த கல்வியை வந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது தான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், ஒன்றிய அரசு வந்து அப்படி பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது யாரு கொண்டு வந்தாங்க? காங்கிரஸ் காலத்துல கொண்டு வந்தது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு கல்வியை வந்து இந்தியா முழுக்க ஒரே தரத்தில் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிறோம், அடுத்த அடுத்த கோர்ஸுக்கு இங்கே வந்து நம்ம இங்கே பிஇ படிக்கிறாங்க, எம்இ எம்டெக்கு வேற ஊருக்கு போகிறாங்க, இங்கே ப்ளஸ் டூ முடிக்கிறாங்க, பக்கத்து மாநிலத்தில் பெங்களூரில் போய் காலேஜ் படிக்கிறாங்க, அங்கிருந்து பூனே போகிறாங்க, அங்கிருந்து பாம்பே போகிறாங்க. இப்போ இன்னைக்கு முன்ன மாதிரி கிடையாதுங்க. நம்ம ப்ராக்டிக்கலாக மாணவர்கள் சிந்தனையிலேருந்து யோசிக்கணும். மாணவர்களுக்கு இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் போய் படிக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு ஏற்படுத்தணும். அது ஒரு நன்மை.
இல்லை, ரெண்டாவது அவர் வைக்கிற குற்றச்சாட்டு அதுதான், எதுக்கு எடுத்தாலும் ஒரே நாடு, ஒரே கல்வி, ஒரே இது அப்படின்னு.
ஆமா, அது வந்து நம்ம வந்து ஒரே நாடு ஒரே கல்வி கிடையாது.
அது வந்து கல்வி கற்க கற்கிறதுக்கான ஒரு விஷயத்துக்கான ஒரு எதிரானது அப்படின்றார்.
இப்ப அப்படி பார்க்காத நீ, அது வந்து உங்களுக்கு அது வந்து அரசியலுக்காக பேசுறாங்க. இன்னைக்கு மாணவர்கள் தேவை பாருங்க. இன்னொரு பக்கம் சொல்றாங்கல்ல, தமிழர்களை வந்து கல்வித்தரம் நல்லா இருக்கு, இங்கதான் எஜுகேஷன் சூப்பரா இருக்கு, பழைய நிறுவனங்கள் நம்மளை நோக்கி தான் வருது, தொழில் வளர்ச்சி. அப்போ வந்து அவன் வெளி வெளி மாநிலத்துக்கு போகணும்ல. நீ வந்து தமிழ்நாட்டு பார்டர்காரனா கர்நாடகா, ஆந்திரா இருக்கு, தெலுங்கானா இருக்கு, கேரளா இருக்கு, மகாராஷ்டிரா போறாங்க, குஜராத் போறாங்க. அப்போ வந்து ஒரே திட்டத்தில் வரும் பொழுது படிக்கிறக்க வேற மாநிலத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து ஆல் இந்தியா கோட்டால வந்து பதினஞ்சு பர்சன்ட் மருத்துவக் கல்லூரி இடங்கள் நமக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்கிருந்து படிக்கும் பொழுது நீட் எழுதி தேர்வு பெறும் பொழுது நம்ம இந்தியா முழுக்க போய் படிக்கலாம். அப்போ இந்தியா முழுக்க ஒரே தரத்தில் இருக்கும் பொழுது உலகத்துக்கு நீ வேற வேற நாட்டுக்கு போறப்ப அது பயன்பாடு வரும். இதெல்லாம் யோசிச்சு கஸ்தூரி ரங்கன் அவர் கொடுத்த கமிட்டியின் அடிப்படையில் தான் அந்த கல்வி திட்டங்கள் மாறிட்டு வருது. இது ஏதோ வந்து நடிகர் விஜய்கிட்ட கேட்டோ, நடிகர் சந்தானத்திட்ட கேட்டோ, நடிகர் வந்து மற்ற காம நடிகர்கிட்ட கேட்டோ இது வந்து உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை கிடையாது. கல்விக் கொள்கை இஸ்ரோ சேர்மன், முன்னாள் சேர்மன் கஸ்தூரி ரங்கன் தலைமையில பல்வேறு கருத்துக்களை வாங்கி, கல்வியாளர்கிட்ட கருத்துக்கள் வாங்கி, மாணவர்கள்ட்ட கருத்துக்கள் வாங்கி, பெற்றோர்கள்ட்ட வாங்கி உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை.
இல்லை, இவ்வளோ இவ்வளோ பேத்துக்கிட்ட இது வாங்கி பண்ணுறது அதிகமான சோதனைக்கெல்லாம் உட்படுத்தப்பட்டு அவங்கள உள்ளே கொண்டு போய் இவ்வளோ விஷயம் எல்லாம் பண்ணுறாங்க.
அது அடிப்படையில வந்து
நீங்கள் சொல்கிறீங்க முக்கியமான ஆட்கள் கிட்ட ஆலோசனை கூடி வாங்கிட்டு பண்ணுறது.
இல்ல ஒரு நிமிஷம், இதுல வந்து அந்த தேர்வுகள் சோதனைகள் அந்த வாதத்தை விடுங்க.
ம் இல்ல இல்ல இப்போ என்ன கொஸ்டின் வருதுன்னா சார், ஆ
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எப்படி இதுக்கு இதுக்கு முன்னாடி எப்படி ஆச்சு அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நாமக்கல் ஒரு மாவட்டத்துல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் மாணவர்கள் போவாங்க.
ம்
ஒரு ஸ்கூல்ல நூறு பேர் அட்மிஷன், எப்படி பாசிபிள்? கூட்டிட்டு போய் அங்க வந்து பிராய்லர் கோழி மாதிரி அடிச்சு வச்சு மூணு வேளைக்கு சோத்தை போட்டு அந்த ரூமுக்குள்ள படி படி படின்னு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சு மனப்பாடம் பண்ண வச்சு அதை வாந்தி எடுக்க வச்சு வந்து பாஸ் மார்க் வாங்கினாங்க.
இல்லை இன்னைக்கு ஹரியானால கூட அந்த மாதிரி நடந்திருக்கு இல்லைங்களா?
அதிக பர்சன்டேஜ் வாங்குறதும் அட்மிஷன் வாங்கின பணக்காரன் தான் போயிருக்கான். நாமக்கல் ஒரு மாவட்டத்துக்கு எப்படி அத்தனை அட்மிஷன் வந்து அதுக்கு பதில் சொல்லுங்க. அந்த ஒரு மாவட்டத்தில் வந்ததுனால தான் அங்கதான் ரூரல் அர்பன் அங்கதான் டிவைடு வருது. முன்னாடி இன்னொரு கணக்கு கணக்கு சொல்லுவாங்க நீட்ல, ரூரல் மாணவன் அதிகமாக போனாங்க, நீட்டு வந்தோடனே அப்படி மாறிடுச்சு. அப்படி ரூரல்னா அது நாமக்கல் மாவட்டத்தில் எல்லா பள்ளிக்கூடம் வில்லேஜ் பஞ்சாயத்துல தான் இருக்கு, அது ரூரல் கணக்குல வருமா? சென்னையிலேருந்து வந்து படிப்பான்.
ம்
அவன் போகிறப்ப அட்மிஷன் போகிறப்ப ரூரல் மாணவர் கோட்டால போயிடுவான். படித்த ப கல்லூரி பள்ளி வந்து ரூரல் இருந்துச்சு, அது ரூரல் கோட்டால போகும். அந்த மாதிரி கணக்கெல்லாம் தவறு இல்லையா? நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி யோசிக்கணும். மாணவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு எப்படி போவது, மாணவர்கள் வந்து இங்க படிக்கிற மாணவர் மற்ற மாநிலத்துக்கு போய் வேலை செய்யறது எப்படி? அப்ப இந்தியா முழுக்க வந்து ஓரளவுக்கு நம்ம ஒரே அப்படியே ஈயடிச்சான் காப்பி மாதிரி வந்து ஒரே டெக்ஸ்ட் புக் பயன்படுத்த சொல்லல. அந்த கைட்லைனை வச்சு ஒரே ஒரு ஒரு ஒற்றுமையை அமைக்கும் பொழுது அவர்களுக்கு கல்வி வந்து எளிதாக கிடைக்குது.
இல்லை இன்னொரு
இந்தியா முழுக்க போட்டி போடும் வாய்ப்பு இருக்கு.
சார் நீங்கள் சொல்றதெல்லாம் ஓகே தான். இப்போ விஜய் இன்னொரு இடத்துல சொல்றாரு, மாநில பாடத்திட்டத்தில் படித்த ஒருத்தர் வந்து என்சிஆர்டி இதில் வந்து சிலபஸில் வந்து எக்ஸாம் எழுத வைக்கிறது வந்து அவங்களுக்கு எதிரானது. அவர் சொல்றது சரியா தானே இருக்கு.
இது வந்து தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் வரைக்கும் மாநில பாடத்திலிருந்த கேள்விகள் வந்திருக்கு. அது முதல்ல வந்து ஒரு சில வருடங்கள் வந்து அந்த ஒரு சிக்கல் இருந்துச்சு. மாநில பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கு கேள்வி வர்றதில்ல, அது வந்து சிபிஎஸ்சிலேருந்து வருதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து மாநில கல்வியில மாநில புத்தகங்களே மாநில பாடத்திட்டமே பல்வேறு மாற்றங்கள் நடந்துருச்சு. தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் வந்து நம்ம மாநில புக்கு பாடத்துல இருந்தா வருது. அதே சமயம் தமிழ்நாட்டில இருந்து நேஷனல் லெவலில் நம்பர் ஓரளவுக்கு பசங்க வந்துட்டாங்க. இப்போ வந்து நமக்கு நீட்ல ஏன் தற்கொலை பண்றாங்க, ஏன் பண்றாங்க? அவனுக்கு வந்து மார்க் வரல அப்படிங்கிறத வச்சு இவர்கள் போடுற அழுத்தத்தினால பண்றாங்க.
ம்
பிளஸ் டூல பண்றது இல்லையா தற்கொலை, டென்த்ல பண்றது இல்லையா?
பண்றாங்க.
நீட்ல நம்ம என்ன சொல்லி மாணவர்களை பழக்கணும் அப்படின்னா, கண்ணா பரவாயில்ல ஒரு வருஷம் நீ ஃபெயில் ஆயிட்டா மார்க் வாங்கல அட்மிஷன் கிடையாது, அடுத்த வருஷம் எழுது, அதுக்கு அடுத்த வருஷம் இந்த வாய்ப்புக்கு இருக்குல்ல.
ம் ம்
இன்னொரு முறை ஒரு வருடம் அந்த மாணவனுக்கு மீனாவது பரவாயில்லையா, இல்லை அவன் உயிரை மாய்த்துக் கொள்வது நல்ல நல்ல வழியா?
அடுத்தடுத்து அட்டம் எழுதணும்.
அப்ப நீங்க அட்டம் எழுதுங்க, மார்க் வாங்க, திரும்ப படிங்க. இப்போ சில பல காரணங்கள் இருக்கு. ஒரு மாணவன் வந்து ஒரு தேர்வில் குறைவான மதிப்பெண் வாங்குறதுக்கு பல காரணம். உடம்பு சரியில்லாம போகலாம், அந்த சொல்லி கொடுத்த ஸ்கூல் வாத்தியார் சரியில்லாம ஒரு சப்ஜெக்ட் படிக்காம போகலாம், வீட்டுல பிரச்சனை இருக்கலாம், அவன் மனசுல ஏதாச்சும் குழப்பங்கள் இருக்கலாம், நிறைய காரணங்கள் இருக்கு. அப்போ இன்னொரு வாய்ப்பை கொடுக்கறது நல்லா தானே? நீட்டு தான் மாணவருக்கு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் கொடுக்குது. மீண்டும் மீண்டும் அவன் எழுதலாம். அப்போ எழுதிட்டு போய் அவன் படிக்கட்டும், என்ன ஆயிரப்போறது? ஒரு வருஷம் திரும்ப படிச்சு போய் என்ன லாஸு?
ஏன் அப்போ இதுக்கு முன்னாடி அந்த வாய்ப்பு கிடையாதுல்ல?
ம்.
பிளஸ் டூ மார்க்கு அதை வச்சு கிடைச்சா உண்டு, கிடைக்காட்டி கிடையாது. இன்னைக்கு அப்படி கிடையாது.
இல்லை, இன்னொரு குற்றச்சாட்டம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிளஸ் டூல கம்மி மார்க் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து நீட்ல எழுதி நிறைய மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா இங்க ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இன்னொரு குற்றச்சாட்டு முதல்ல இருந்துச்சுல்ல, நான் மூணு சப்ஜெக்ட் மட்டும்தான் படிப்பாங்க. நம்ம வந்து நீட்டு வர்றதுக்கு முன்னாடி மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நாலு மட்டும்தான் படிப்பாங்க. மற்ற சப்ஜெக்ட்ல ஜஸ்ட் பாஸ் வாங்கினா போதும்னு வச்சுட்டு இந்த நாலு சப்ஜெக்டே துணு, அப்போதான் அதில் கட் ஆஃப் வருது. கட் ஆஃபுக்கு எது எடுக்கிறாங்களோ அதில் மட்டும்தான் மார்க் வருது. அது ஒரு வகையாக இருந்தது. இப்போ ஒரு ஒரு தேர்வும் நம்ம ஒரு குறைய சொல்ல முடியும். இன்னைக்கு நீட் என்பது வந்து நம்ம இந்தியா முழுக்க நமக்கு போட்டி போடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. செயற்கை முறையில மாற்றம் வந்ததுனால அந்தந்த கல்லூரிகளை வந்து நீட்டு மதிப்பெண் அடிப்படையில் மட்டும்தான் சேர்க்க முடியுது. இதையெல்லாம் பாசிட்டிவா பார்த்து நமக்கு வந்து சமூக நீதி போச்சுன்னு சொல்றாங்க. நீங்க ரிசர்வேஷன் ஆர்டிஆரை வாங்கி பாருங்க. என்கிட்ட ஆர்டிஐ டேட்டா இருக்கு, நான் தர்றேன் உங்களுக்கு. ஆர்டியில வந்து எந்த மாற்றமும் கிடையாது. குறிப்பா சொல்ல போனா ஓசி கேட்டகரியில இருக்கிற மாணவர் ஸ்டூடெண்ட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. எம்பிபிஎஸ் அட்மிஷன்ல ஓசி குறைஞ்சிருக்கு, பிசி எம்பிசி அதிகமாக இருக்கு, எஸ்சி எஸ்டி அதே பர்சன்டேஜ் இருக்கு. அரசு பள்ளி மாணவர்கள் ரெண்டாயிரத்தி ப ஆறுல இருந்து பதினாறு வரைக்கும் பத்து வருடங்கள் மொத்தமா பத்து வருடமும் சேர்த்து அரசு பள்ளியிலிருந்து எம்பிபிஎஸ் போனவங்க முன் வெறும் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர். மத்திய அரசுல அப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு என்ன சொன்னாருன்னா, நீங்க நீட்டுக்காக ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வரப்பட்டது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். அது வந்ததுக்கப்புறம் நீங்க அரசு பிள்ளைங்க உள்ள உள்ள படிக்க போறாங்களே, அப்ப மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை? மாணவர்கள் வந்து அரசு பள்ளி மாணவர்களும் தனியாக ஒரு ரிசர்வேஷன் இருக்கு, அவர்களுக்குள்ளதான் போட்டி. தனியார் தனியார் கல்லூரிகளுக்கோ தனியார் பள்ளிகளுக்கோ பணம் படைத்து டியூஷன் சென்டர் வைக்கிறவங்களும் போட்டி கிடையாது. அரசு கல்லூரி மாணவர்களும் தனியாக ஒரு கோட்டா, தனியார் சிஸ்டம் கொடுத்தாச்சு. கல் மொத்த எம்பிபிஎஸ் அதிகப்படுத்தியாச்சு. இதுக்கு மேல என்ன பிரச்சனை?
இல்லை, இவ்வளவு விஷயங்கள் சாதகமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்றீங்க, இருந்து விஜய் இப்படி பேசுறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
ஆமா, அவருக்கு ஒருவேளை திமுகவுக்கு பல கோடி ரூபாய் பிசினஸ் லாஸ் ஆகுது. கட்சிக்கார் நடத்துகிற தனியார் கல்லூரியில கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு அட்மிஷன் போட முடியல. நீட்டு மெரிட் லிஸ்ட் படி தான் போட வேண்டிய கட்டாயம், அவங்களுக்கு லாஸ் ஆகுது. அதனால வந்து அவர்கள் நீட்டை தெரிந்தா தெரியாமே நாங்கள் நீட் ரத்து பண்றோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதனால வந்து ஏதாவது ஒரு அந்த ரத்து பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சாலுமே போராட்டம் பண்ணணும். அதனால இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க. அவர்களுக்கு வந்து அடுத்த செப்டம்பர் அஞ்சுல வந்து படம் ரிலீஸ் ஆகுது. அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, தம்பி படம் ரிலீஸ் ஆகணுமா, நீ போய் பேசுன்னு சொல்றாங்க. வந்து பேசிட்டாரு, அவ்வளவுதான்.
ஓகே, இங்க வந்து திமுகவோட சார்ந்த நிர்வாகிகள்லாம் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அதனால தமிழகத்துல எதிர்க்கிறாங்க. ஓகே, ஆனா இங்க தமிழகத்தை தாண்டி இன்னைக்கு இந்தியா முழுக்க நீட்டோட எதிர்ப்பு இருக்குல்ல. ராகுல் காந்தி வந்து லோக்சபால பேசியிருக்காரு.
இந்தியா முழுக்க இப்போ ஒரு ஒரு சில குரல்படி நடந்த காரணத்தினால திமுகவோட அறிவுறுத்தல் காரணமாக அவங்க வந்து பேசுறாங்க. அது ஒரு நாலு நாள் பேசுவாங்க. அது மற்ற மாநிலங்களும் அந்த மாணவர்கள்லாம் ரெடி ஆயிட்டாங்க. மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுறாங்க, வெற்றி பெறாங்க, ம மருத்துவம் படிக்கிறாங்க. நாடு முழுக்க மருத்துவக் கல்லூரி மொத்த இடங்கள் இரட்டிப்பாயாச்சு. மத்திய அரசு வந்து Modi அவர்கள் வந்த பிறகு கடந்த பத்து ஆண்டுகளில் மொத்த மருத்துவங்கள் இரட்டிப்பா இருக்கு. நீங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஒன்றரை லட்சம் இடங்கள் இன்னைக்கு இருக்கு.
அதனால வந்து எல்லா இடத்துக்கும் சீட்டு கிடைக்குது, படிக்கிறாங்க. மாணவர்கள் மத்தியில் அந்த விருப்பமே கிடையாது. ஏதாவது ஒரு தேர்வு எழுதி பாஸ் பண்ணால் தான் போக முடியும். ஏதாவது ஒரு தேர்வு எழுதி கட் ஆஃப் போட்டு தான் ரேங்கிங் லிஸ்ட் போடுறாங்க. அதில் நீட் என்பது நமக்கு இந்தியா முழுக்க அட்மிஷன் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்க வேற மாநிலத்துக்கு போனால் நம்ம வந்து சென்ற ஆண்டு பார்த்தோம்னா ஈரோட்டில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்து ஒரு பொண்ணு வந்து West Bengal E S I government medical காலேஜில் வருஷம் ஐயாயிரம் ரூபா ஃபீஸுக்கு இடம் கிடச்சி போய் படிக்கிறாங்க. திருப்பூரில் நமக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண விவசாய குடும்பம் ரெண்டு பேரும் திருப்பூர் மெடிக்கல் காலேஜ்லேயே பொண்ணும் பையன் ரெண்டு பேருமே அடுத்தடுத்த இரண்டு வருடங்களை வந்து திருப்பூர் மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் இங்கே படிக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து வீட்டிலேருந்து போய் படிச்சுட்டு ஆகிற செலவு கம்மி. இது போன்ற வாய்ப்புகள்லாம் முன்னாடி கிடைக்காது. ஸோ இந்த சக்சஸ் ஸ்டோரியை, இந்த வெற்றி கதையை நம்ம சொல்லணும். இதை இதை தவிர்த்து வந்து நீட்டை பற்றி இவங்க வந்து பிம்பம் பண்றது எல்லாமே தங்களுடைய வருமானத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து பரவப்படும் பொய் செய்தி.
போன வாரம் மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழால கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுனதும் திமுக எதிராக பேசுறாரு விஜய் அப்படின்ற மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்ல பாஜக ஆதரவாளர்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீட்டுக்கு எதிராக பேசுறாரு. அவர் பாஜகவுக்கு எதிரானவரா இல்ல ஆதரவாளரா?
வந்து மொத்தமாக குழப்ப நிலையில் இருக்காரு. அவர் அரசியல்ல தெளிவான கொள்கை எடுக்க முடியாமல் அவருக்கு வந்து அறிவுரை யாருமே கிடையாது. இப்போ வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி ஒரு மிக மூத்த அரசியல்வாதி கூட இருந்தார். அரசியல் எப்படி இப்போ என்ன இஷ்யூ எப்படி பண்ணணும், நம்ம வந்து நம்மளுடைய கொள்கைகள் என்ன, யாரை எதுக்கணும், யாருக்கு ஆதரவு தரணும், அது மாதிரி தெளிவாக அவர் ஆரம்பிச்சதுனால ஒரு குறைந்த காலகட்டத்தில் விரைவான வளர்ச்சி வந்தது. இவர் கட்சியை பொறுத்தவரை கட்சியில் யார் இருக்காங்கன்னு தெரியல.
புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு இல்லைங்க.
ஆமா, அவர் அவர் வந்து அவருக்கு என்ன குறிக்கோள் எதுவுமே தெரியல. அவர் பாட்டுக்கு ஏதோ தளபதி பெயர் கொண்ட நபர் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் அரசியலுக்கு வந்து அவர்கள் புதிது. அரசியலை வந்து தெளிவான முடிவுகள் எடுக்காமல் அவரோட பாதை எதுனே தெரியாம அன்னன்னைக்கு வந்து என்ன பேசினா லைக் வரும், அன்னைக்கு வந்து கள்ளச்சாராய பிரச்சனை அதை பத்தி பேசிட்டு இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகணும் அதற்காக வந்து நீட்டை பத்தி பேசி திமுக வந்து கூல் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிட போறதா பார்க்குற இது வந்து எந்த திசையுமே போகாது. இவர் இவரை போன்ற அரசியல்வாதிகள் தெளிவான புரிதல் இல்லாமல் கட்சி கொள்கைகளை வெளிப்படையாக தெரிவிக்காமல் கட்சிக்கும் ஒரு சித்தாந்தத்தை வந்து அவர் புக் அடிச்சு பசங்கிட்ட சொல்லி அதை சொல் புரிய வைக்காம காலத்தை காட்டுற மாதிரி அந்த அன்னைக்கு எது ட்ரெண்டிங்கில் இருக்கும் நம்ம வந்து சோசியல் மீடியாவில் பார்ப்போம். ஒரு டாபிக் வந்து ப்ரொமோட் பண்ணோம்னா போய் ஹேஷ்டேக்கை தேடி இன்னைக்கு என்ன ஹேஷ்டேக் இருக்கோ அதை நம்ம ட்வீட்டில் சேர்த்துடுவோம்.
ம்.
அது மாதிரி இவர் இன்னைக்கு என்ன ட்ரெண்டிங்கோ அந்த டாபிக்ல ஏதோ ஒன்று பேசணும் அப்படிங்கிற கோணத்துல பேசுற மாதிரி இருக்கு. இது இப்படியே போறதை வந்து குழப்பத்துல போய் அவருடைய இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஆதரவை வந்து அவர் இழந்துடுவாருன்னு தோணுது. இந்த தேர்தலில் போட்டியிடுவார் அப்படின்னு நமக்கு தெரியல.
உங்களோட கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.